இந்த வீடியோவில் ஜியோ ஏர் ஃபைபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். jio air fiber பார்த்திங்கன்னா வாங்கிட்டோம், இன்ஸ்டாலும் ஆகிடுச்சு, இன்றைக்கி ஆக்டிவேஷனும் ஆகிடுச்சு, கிட்டத்தட்ட யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டோம். இதை பற்றின வீடியோஸ் அடுத்தடுத்த வீடியோஸில் போட்டுக்கிட்டே இருக்கேன். அது எந்த அளவுக்கு ஒர்த்து, எந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை, என்னெல்லாம் அதில் அட்வான்டேஜஸ் இருக்குது, என்னெல்லாம் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது, யாரெல்லாம் வாங்கலாம், யாரெல்லாம் வாங்கக்கூடாது, வில்லேஜுக்கு பெஸ்ட்டாக இல்லை சிட்டிக்கு பெஸ்ட்டாக, இது எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில். நீங்கள் jio air fiber வாங்க போகிறீங்க, ஒரு பிளானிங் இருக்குது, அதில் இல்லை அதை அது வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாமே போடுறேன். உங்களுக்கு எதனா டவுட்ஸு, அதை நான் வாங்கலான்னு இருக்கிறேன், எனக்கு அதில் இந்த டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதோட அன்பாக்சிங் வீடியோவும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அன்பாக்சிங் வரும். என்ன செட்டாப் பாக்ஸ் கொடுக்குறாங்க, அந்த செட்டாப் பாக்ஸால் என்ன ஒர்த்து, இல்லை அது வேஸ்ட்டாக, எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது, இந்த ரவுட்டரால் என்ன ஒர்த்து, எந்த அளவுக்கு ஸ்பீடு வருது, ஸ்பீடு கம்மியாக வருதா அதிகமாக வருதா, இது எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். எங்களுக்கு கொடுக்க சொல்ல பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு பாக்ஸு கொடுத்தாங்க. ஓகேங்களா, மூணு பாக்ஸு கொடுக்க சொல்ல ஜியோ ஏர் ஃபைபர்னு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு பாக்ஸ் தருவாங்க. மூணு பாக்ஸில் என்னென்ன பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட்ஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அவுட்டோர் பாக்ஸு, மேலே வந்து வைப்பாங்களே நம்மளை சிக்னல் ரிசீவ் பண்ண டவரில் பேஸ் பண்ணி தான் இது jio air fiber வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒர்க் ஆகும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஜியோ டவர் இருக்குது அப்படின்னா நீங்கள் jio air fiber வாங்கலாம். ஓகேங்களா, பக்கத்துலேயே இருக்கணும். டவர் எங்கேயோ இருக்குது, இல்லை எங்கள் ஊரில் வந்து ஃபைவ் ஜி கிடைக்கவே கிடைக்காதுன்னா நீங்கள் jio air fiber வந்து போக தேவையில்ல. அது அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ மூணு யூனிட் வரும் டோட்டலாக. ஒன்று வந்து அவுட்டோர் யூனிட்டு, மேலே வந்து சிக்னல் ரிசீவ் பண்ணுறதுக்காக, இன்னொன்று வந்து இன்டோர் யூனிட்டு, வீட்டில் வந்து நம்ம ரவுட்டராக யூஸ் பண்ணுறதுக்காக, ஒய்ஃபை யூஸ் பண்ணுறதுக்காக, அதுலேருந்து நீங்கள் கேபிள் வழியாகவும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா set top box, I P set top பாக்ஸுன்றாங்க. ஓகேங்களா, இது கிட்ட ஆண்ட்ராய்டு பாக்ஸு. ஓகேங்களா, ஆண்ட்ராய்டு பாக்ஸு. அதை பற்றியும் இது மூணு பாக்ஸும் தான் உங்களுக்கு தருவாங்க. இது மூணு பாக்ஸுக்குள்ளே என்னென்ன அசசரிஸ் வரும், என்னென்னலாம் வராது, இது எல்லாமே ஒவ்வொன்றாவும் பார்ப்போம். இதில் எனக்கு இந்த மூணு கிட்டுமே எனக்கு கொடுத்தாங்க. நான் வந்து லோக்கலில் தெரிஞ்சவங்க மூலியமாகவே தான் புக் பண்ணியிருந்தேன். எதுவும் ஆன்லைன் வழியாக கூட நான் புக் பண்ணல, தெரிஞ்சவங்க மூலியமாக மட்டுமே தான் இதை புக் பண்ணியிருந்தேன். எப்படியெல்லாம் புக் பண்ணலாம், புக் பண்ணால் எவ்வளோ நேரத்தில் வருவாங்க, எவ்வளோ நேரத்தில் உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் முடிச்சு தருவாங்க, இது என்னென்னா கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஒரு ஆர்வமாக ஆயிடுச்சு. வந்த புதுசெல்லாம் பார்த்திங்கன்னா இது இன்னும் ரொம்ப பெரிய எல்லாருக்குமே ஆர்வமாக இருந்தது. எனக்குமே அப்படி இருந்தது. அப்படி என்ன தான் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதுக்காகவுமே தான் வாங்கினேன். அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் சொல்லுவாங்களே, எனக்கு இதில் அந்தளவுக்கு ஸ்பீடு வருமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகேங்களா? இதை வாங்குறதுக்கு முன்னாடியே அப்படி தான் இருந்துச்சு. இதில் அந்த அளவுக்கு ஸ்பீடு வருமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஸோ இன்றைக்கி தான் போடுறதுனால ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதோட ரிவ்யூவுமே போடுறேன். எந்த அளவுக்கு ஸ்பீடு வருது, எந்த அளவுக்குலாம் ஒர்த்து, அதுமாதிரி அமௌண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட். நான் பிளான் எடுத்தது பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஜிஎஸ்டியோடு சேர்த்து சொல்கிறேன். ஜிஎஸ்டி இல்லாமல் உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரும். ஜிஎஸ்டி சேர்த்து எப்போவுமே கால்குலேட் பண்ணுங்கள். ஏன்னா விளம்பரப்படுத்த சொல்ல எல்லா எல்லா நெட்ஒர்க்குமே என்ன பண்ணுறாங்க, ஜிஎஸ்டி இல்லாமல் சொல்கிறாங்க. ஜிஎஸ்டியோட சேர்த்து கால்குலேட் பண்ணுங்கள். இது ஜிஎஸ்டியோட சேர்த்தா நம்மளுக்கு எழுநூற்றி ஏழு ரூபா வருது. அந்த எழுநூற்றி ஏழு ரூபாய்க்கு இது ஒர்த்தா இல்லையா? இன்டர்நெட்டு, டிவி சேனல்ஸு, ஓடிடி இது மூணும் தராங்க. இது மூணும் ஒர்த்தா இல்லையா? இது எல்லாமே ஒன்றா சொல்கிறேன். உங்களுக்கான டவுட்ஸு, ஒரு சிலருக்கு டவுட்ஸ் இருக்கலாம், வாங்க வாங்குறதுக்கு முன்னாடி டவுட்ஸ் இருக்கலாம், இல்லை வாங்கினதுக்கப்புறம் கூட ஒரு சிலருக்கு டவுட்ஸ் இருக்கலாம். அந்த டவுட்ஸுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் அப் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். யாருன்னா jio air fiber வாங்கணும், இல்லை ஏர்டெல் ஏர் ஃபைபர் வாங்கணும் அப்படின்னாங்க அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இதோட இன்னும் நான் பிளான் பண்ணது என்னென்னா, அடுத்தடுத்த வீடியோவில் அன்பாக்சிங் இருக்குது. அந்த ஜியோ செட்டாப் பாக்ஸு, இந்த ரவுட்டர் அன்பாக்சிங்கு, ரவுட்டரில் என்னென்ன இருக்குது இல்லை, ஜியோ செட்டாப் பாக்ஸில் என்னென்ன இருக்குது இல்லை, அப்புறம் அதோட பேமெண்ட்டு, ஆக்டிவேஷனு, அதில் என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, இப்படி எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.